பொதுவாகவே மேஷராசிக்காரங்கன்னு சொன்னாலே தன்னம்பிக்கை இருக்கிறவங்க அப்படியே வந்து, ஆனால் இங்கே ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டதிபதி சூரியன் 2ஆம் வீட்டில் வந்ததுனால இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழில் தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழில் ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நம்ம இந்த மே மாதத்துக்கான பலன்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்த மே மாதத்தில் எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சூரியன் இருக்கார், ரிஷபத்தில் குரு இருக்காங்க, கடகத்தில் செவ்வாய் இருக்கார், கன்னியில் கேது இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சந்திரன் இருக்கார். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சுக்கிரன், புதன் 4 கிரகங்கள் இருக்குது. இந்த மாதம் 7ஆம் தேதி புதன் மீன ராசியை விட்டுட்டு மேஷ ராசிக்கு வரப்போகிறாரு. அங்கே ஒரு 7 நாள் வரைக்கும் சூரியனுடன் இணைந்து இருப்பார். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் மேஷத்தை விட்டுட்டு ரிஷபத்துக்கு போக போகிறாரு. இந்த மாதம் மே 14ஆம் தேதி குரு ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போவார். இந்த மாதம் 18ஆம் தேதி ராகு மீனத்தை விட்டுட்டு கும்பத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் கேது பார்த்தீங்கன்னா கன்னியை விட்டுட்டு சிம்மத்துக்கு வருவார். இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட 1ஆம் வீட்டில் ராசியில் வந்து சூரியன் உச்சகட்டமாக இருக்க போகிறாரு இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும். பொதுவாகவே மேஷராசிக்காரங்கன்னு சொன்னாலே தன்னம்பிக்கை இருக்கிறவங்க, அப்படியே வந்து சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப ஆக்டிவ் பர்சன்ஸாக இருப்பாங்க.
அப்படிப்பட்டது சூரியன், நமக்கு ஆக்டிவ் கிரகமான சூரியன் வந்து மேஷ ராசியில் உங்களோட ராசியில் உச்சத்தில் இருக்கும்போது என்ன இருக்கும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் தன்னம்பிக்கை தானாகவே வரும். தன்னம்பிக்கை பயங்கரமாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு இந்த டைம் பீரியடில் ரொம்ப ஆக்டிவாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இங்கே ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் பொதுவாகவே சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் நான் கரெக்டு, நான் தான் நேர்மையானவன், இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரும். அதுவும் உச்சகட்டமாக இருக்கும்போது உங்களுக்கே தெரியாத ஒரு ஆட்டிடியூடு, ஒரு ப்ரௌடு ஃபீலிங்கன்றது, கொஞ்சம் அகம்பாவம் அன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு. அது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டா பெஸ்ட்டு. மற்றபடி இந்த மாதம் வந்து புதன் உங்களுக்கு 7ஆம் தேதி 12ஆம் வீட்டை விட்டுட்டு 1ஆம் வீட்டுக்கு வரப்போகிறாரு. சூரியன் புதன் ரெண்டு பேரும் இணைந்து இருக்க போகிறாங்க. சூரியன் புதன் ரெண்டு பேரும் வந்து ஒரு 8 நாளைக்கு அப்படி இருப்பாங்க. ஸோ எங்கே இருந்தாலும் சூரியன் புதன் சேர்ந்து இருக்காங்கன்னா புதாதித்ய யோகா ஃபார்ம் ஆகும். அது உங்களோட ராசியில் ஃபார்ம் ஆச்சு. இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு டிசிப்ளைன்ன்றது தானாக வரும். அப்படியே உங்களால் மல்டிபிள் டாஸ்க்ஸ் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய திறமைன்றது இந்த டைம் பீரியடில் வரும். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் வந்து என்னன்னா ஒவ்வொரு வேலையும் ஷெட்யூல் போட்டுட்டு பண்ணுறது, ஒரே நாளில் வந்து 2-3 வேலை முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. இப்போது சூரியன் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு போக போகிறாரு 15ஆம் தேதிக்கு அப்புறமா. 2ஆம் வீடுன்னா இன்கம் ஹவுஸு. சூரியன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸு. யாராயிருந்தாலும் இந்த கவர்மெண்ட் தேர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, கவர்மெண்ட் தேர்வு எழுதுறவங்க இருக்காங்கன்னா இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். நிறைய பேருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா கவர்மெண்ட் மூலமாக இன்கம் வர்றதா தெரியுது. அப்படியே 5ஆம் வீட்டு அதிபதி சூரியனாய் 2ஆம் வீட்டில் இருக்காங்க. 5ஆம் வீடுன்னா நமக்கு குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்ட வீடு. உங்கள் குழந்தைங்க வந்து வேலைக்கு போகிற வயசில் இருக்காங்க, வேலைக்காக தேடலாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்க உங்கள் குழந்தைங்களுக்கு வேலை கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா குழந்தைங்க மூலமாக பண வரவுன்றது இருக்குது இந்த மாதம் மே 14ஆம் தேதிக்கு அப்புறமா. இப்போ இந்த 5ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எஜுகேஷனுக்கு சம்மந்தப்பட்ட house. Through education, degree education வந்து உங்களுக்கு பண வரவுன்றது தெரியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்காம இருக்கீங்க, ரொம்ப சின்ன சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்ருக்கீங்க, பெரிய பெரிய படிப்பு எல்லாமே படிச்சுட்டு ஏதாச்சும் ஒரு பெரிய கம்பெனியில் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியடில் அந்த ஒரு பெரிய பெரிய MNC கம்பெனிஸ்லாம் அந்த மாதிரி ஜாயின் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்கள் படிப்புக்கேற்ற மாதிரி வருமானம் வரக்கூடிய ஒரு டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் இந்த டைம் பீரியட் உங்களுக்கு. அப்படியே மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 27ஆம் தேதி மேற்கொண்டு 2ஆம் வீட்டதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்காங்க. செலவு வந்து பண செலவு அதிகமாக வந்து போயிட்டுருக்குது. எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் கையில் காசு நிற்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. நிறைய பேர் வந்து அது இந்நேரத்துக்கே அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அதனால அந்த சுக்கிரன் வந்து இந்த மாதம் கூட உங்களுக்கு 12ஆம் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. எவ்வளோ சூரியன் வந்து வருமானம் கொடுத்தாலும் சூரியன் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு காப்பாத்துறாரு. கவர்மெண்ட் மூலமாக வந்து வருமானம் அமைப்புன்றது இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் சுக்கிரன் 12ல் இருந்தாலும் எதா இருந்தாலும் அது வீடோட செலவுக்கே பத்தும் அந்த மாதிரி இருக்கும் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு. அப்படியே ஒரு சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வீட்டதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியில் வந்திருக்காங்க. ஸோ 7ஆம் தேதியே வந்தாலும் சரி, இப்போ 6ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு டிசீசஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ டிசீசஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்புண்டு. எப்போ 15ஆம் தேதிக்கு அப்புறமா. எதுக்குன்னா சூரியன் நமக்கு ராசியில் இருக்கும்போது ஹெல்த் இஷ்யூஸ் தரமாட்டார், கொடுக்க விட மாட்டார். ஏதாச்சும் ஒரு சின்ன சின்னதாக விஷயங்கள் 7ஆம் தேதிக்கு அப்புறமா புதன் வந்து உங்களுக்கு ராசியில் வந்ததுக்கு அப்புறமா ஆரம்பித்தாலும் 15ஆம் தேதி வரைக்கும் சூரியன் வந்து அது பெருசாக இருக்காம வந்து காப்பாற்றி விடுவார். ஆனால் ஒரு வாட்டி சூரியன் 15ஆம் தேதி வந்து 1ஆம் வீட்டை விட்டுட்டு 2ஆம் வீட்டுக்கு போனது புதனோட 6ஆம் வீடோட இதன்றது 6ஆம் வீட்டோட ரிசல்ட்ஸ்ன்றது உங்கள் மேலே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் இன்டைஜஷன் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. எதுக்குன்னா புதன் வந்து இன்டைஜஷனு வயிற்றுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். ஸோ கேஸ்ட்ரிக்கு இன்டைஜஷனு, நமக்கு வயிற்றுக்கு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸு ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 6ஆம் வீட்டதிபதி 1ஆம் வீட்டில் இருந்தால் நமக்கு கடன் பிரச்சனை ஒன்று இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் வந்து கடன் வாங்கியிருந்தால் கொஞ்சம் கடன்கார தொல்லையோ இல்லாட்டி வந்து பேங்க்கில் இஎம்ஐ மேலே ஏதாச்சும் வாங்கியிருந்தால் கிரெடிட் லோன் மாதிரி திரும்பி திரும்பி வந்து பேங்க்குக்காரங்க கால் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதோ இல்லைன்னு வைங்க, கொஞ்சம் இந்த லீகல் இஷ்யூஸு கோர்ட் இஷ்யூஸு இதுன்னு சம்மந்தமாக வந்து நீங்கள் கொஞ்சம் சுத்த வேண்டியிருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் வீடுன்னு பார்த்தீங்கன்னால நமக்கு ஹெல்த் இஷ்யூஸு, கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து லீகல் இஷ்யூஸ்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. இருந்தாலுமே சரி, மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து 5ஆம் வீட்டதிபதி சூரியன் 2ஆம் வீட்டில் வந்ததுனால பெருசாக பாதிப்பு இருக்காமல் கொஞ்சம் ஓரளவுக்கு ப்ரோக்ரஸ் தான் தெரியுது இந்த மாதம்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் கொஞ்சம் செகண்ட் ஹாஃப், மாதத்தோட செகண்ட் ஹாஃபில் வந்து நீங்கள் எதர் ஹெல்த் இஷ்யூஸ்லையோ இல்லாட்டி டெப்த் இஷ்யூஸோ இல்லாட்டி லீகல் இஷ்யூஸோ வராமல் பார்த்துக்க வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் செவ்வாய் உங்களுக்கு நீச்சகட்டமாக இருக்காங்க 4ஆம் வீட்டில். நீங்கள் வந்து என்னன்னா இது வாகனம் வாங்குறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, விற்பனை செய்வதுக்கு இது நல்ல டைம் பீரியடு கிடையாது.
அப்படியே லேண்டு வாங்குறதுக்கு, விற்பனை செய்வதுக்கு இது நல்ல டைம் பீரியடு கிடையாது. எதுக்குன்னா 4ஆம் வீடு வந்து நமக்கு சொத்துக்கு சம்மந்தப்பட்ட வீடு, அதில் வந்து செவ்வாய் நீச்சகட்டமாக இருக்காங்க அவங்களுக்கு. ஸோ இந்த டைம் பீரியடில் மனக்குழப்பங்கள்ன்றது உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே அஷ்டமாதிபதியான செவ்வாய் 4ஆம் வீட்டில் நீச்சகட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களோட மதர் ஹெல்த்ன்றது நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேண்டி இருக்கும். மேஷராசிக்காரங்க உங்கள் மதருக்கு வந்து கொஞ்சம் இந்த ஹீல் பெயின்ஸு, ஆங்கிள் கிட்ட பெயின்ஸு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இது மேஷ ராசிக்காரங்களுக்கான மே மாதத்துக்கான பலன். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பங்களோ ஹெல்த் இஷ்யூஸோ இருக்கிறதுனால இந்த மாதம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, நீங்கள் குளித்த பிறகு சூரியனுக்கு ஒரு நமஸ்காரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆதித்ய ஹிருதயம் படிங்க. உங்களுக்கு நல்ல ஹெல்த்ன்றது அமையிறதுக்கான வாய்ப்புண்டு. மற்றபடி மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.